அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வீடியோக்களை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக ஒரு சீரியஸாக சில வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன சீரியஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கருத்து கணிப்பு அப்படிங்கிற அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவினருடைய மனநிலை என்னவாக இருக்கிறது, பல்வேறு தொகுப்பை சார்ந்தவர்கள் என்ன மாதிரியான மனநிலையில வருகிற தேர்தலை அணுக போறாங்க, 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஏற்கனவே இளைஞர்களுடைய வாக்கு யாருக்கு போக போகுது, விவசாயிகள் வாக்கு யாருக்கு போக போகுது, சிறுபான்மையினர் வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத எல்லாம் ஒரு வீடியோவாக வெளியிட்டுட்டோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய பிரிவினர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள். பெண்கள் வந்துட்டு யாருக்கு வாக்கு செலுத்த போறாங்க, பெரும்பாலான ஆட்கள் என்ன மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அலசி ஆராய்ஞ்சதுல நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு இல்லையா? அதை நோக்கி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவை பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெண்களுடைய வாக்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா டைரக்டா அந்த விஷயத்துக்குள்ள போகாம இது நாள் வரைக்கும் தமிழக தேர்தல் அரசியல் வரலாற்றில் பெண்கள் வந்து என்ன மாதிரியான சைடு எடுத்திருக்கிறாங்க, யாருக்கு அதிக நேரங்களில் வாக்கு செலுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. குறிப்பா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு பிறகு, அதிமுகவினுடைய பொதுச் செயலராக ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பான்மையான நேரங்களில் பெரும்பாலான தேர்தல்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் பெண்களுடைய வாக்குகளை அதிகமாக பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. குறிப்பாக அதில் முதன்மையான காரணமாக நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுக அதிமுக இரண்டு கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பெண்களுக்காக செஞ்சிருக்காங்க. குறிப்பாக திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே முதல்ல ஒரு கட்சி, அதாவது ஒரு மாநிலத்தில் வந்துட்டு பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது தமிழ்நாட்டில் தான். அதை செய்தது வந்து திமுக. அதே போல அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இல்லை உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு உறுதி செய்ததாக இருக்கட்டும், இப்படியாக இரண்டு கட்சியும் மாறி மாறி நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் திமுக வந்துட்டு மகளிர் காவலர்களை உருவாக்குனா, அதிமுக மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்கும். இப்படியாக இவர்களுக்கு இடையில போட்டி வந்து எப்பொழுதுமே இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு. ஆக இதையெல்லாம் தாண்டி ஒரு காரணி இருக்கு. அது என்ன காரணி அப்படின்னாக்கா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு பெண் வந்துட்டு ஒரு ஆளுமையா இருக்கிறாங்க, ஒரு பெண் வந்து இந்த நாட்டை ஆள்றாங்க, நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு அமைஞ்சிருக்குனாக்கா இயல்பாவே தன்னியல்பாவே பெண்களுக்கு வந்துட்டு அவங்க மேல வந்து ஒரு கிரேஸ் ஏற்படுது, அவங்களை நோக்கி நகர வேண்டிய ஒரு உந்துதல் ஏற்படுது இல்லையா? அதன் காரணமாகத்தான் நிறைய நேரங்களில் வந்துட்டு பெண்கள் வந்துட்டு அம்மையார் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை தாண்டி அவங்களுமே நிறைய திட்டங்கள் பெண்களை நோக்கி அவங்க சிந்திச்ச விஷயங்கள் நிறைய இருக்குது. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த கிரேஸ் வந்துட்டு அவங்க மறைகிற வரைக்கும் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி ஒரு சில தேர்தல்களை தவிர்த்து. ஆக அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் பெண்கள் வாக்குகளை தங்களுடைய கோரா வைத்திருந்தது, தங்களுடைய பலமாக வைத்திருந்த ஒரு கட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதிமுக தான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூழல் சற்று மாறி இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். எப்படி மாறி இருக்கு அப்படின்னாக்கா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 4 கட்சிகள் வந்துட்டு 4 முனையாக சந்திக்க போறாங்க இந்த தேர்தலை. குறிப்பாக திமுக கூட்டணி ஒரு பக்கம், அதிமுக கூட்டணி, தவெக தலைமையில் ஒரு கூட்டணி, நாம் தமிழர் ஒரு பக்கம் தொடர்ச்சியாக தனிச்சு நிற்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து நகர போறாங்க. பெண்கள் கிட்ட போயிட்டு வாக்குகள் கேட்க போறாங்க. அதுல திமுகவை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக சொல்லணும்னாக்கா கடந்த 4 ஆண்டுகளாக 4.5 ஆண்டுகளாக அவங்க செய்த திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, பல்வேறு திட்டங்கள் வந்துட்டு பெண்களுக்காக செஞ்சிருக்கிறாங்க. அதாவது கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்துட்டு 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கறதா இருக்கட்டும், அல்லது குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்கறது, மகளிர் விடியல் பேருந்து திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் சார்ந்த பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்குறாங்க. அதில் பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு கொடுக்கல, முழுமையாக எல்லாருக்கும் சென்றடைக்கல, மகளிர் விடியல் பேருந்துலையும் வந்துட்டு நிறைய சிக்கல் இருப்பதா விமர்சனங்கள்லாம் வச்சாலும் கூட பயனாளர்கள் எக்கச்சக்க பேர் இருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்குறோம். அதன் அடிப்படையில் இது நாள் வரைக்கும் அதிமுக பக்கம் இருந்த அந்த ஆதரவு தளம் என்பது வந்து இந்த 4.5 ஆண்டு ஆட்சியின் மூலமாக திமுக பக்கம் லைட்டா டில்ட்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, அந்த சூழலை நம்ம பார்க்கலாம். அதுக்காக ஒட்டுமொத்த பெண்களும் வந்துட்டு திமுக ஓட்டு போட போறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. எப்பயுமே அந்த எட்ஜ் எடுக்கக்கூடிய அந்த பாசிபிலிட்டி பெண்கள் மத்தியில வந்துட்டு அதிமுக இருந்துச்சு இல்லையா, அது வந்து திமுகவுக்கு வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அதை தடுக்கிற விதமாக விஜயனுடைய என்ட்ரி இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். சப்போஸ் விஜய் வரல, விஜய் அரசியல் களத்துக்கே வரல, தேர்தல் அரசியல்ல வந்துட்டு களம் காணல அப்படின்னாக்கா நான் ஈஸியா சொல்லிட்டு இருப்பேன், திமுகவுக்கு தான் இந்த வாட்டி வந்துட்டு major portion of women votes விழப்போகுது. Maybe it is around 50 to 60%. அதை தாண்டி தான் வந்துட்டு அதிமுக வாக்குகளை பெற போறாங்க. It was around 40 to 35 to 40 அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுகவுக்கு இருக்கும். மேஜரா வந்து திமுக தான் வாங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஈஸியா கிளாரிஃபை பண்ணிட்டு கடந்து போயிருப்பேன். ஆனால் விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் திமுக எடுக்க வேண்டிய அந்த எட்ஜை தடுக்கிறாரோ அப்படிங்கிறத என்னுடைய பார்வையா இருக்கு. ஏன்னாக்கா பெண்கள் மத்தியில எப்பயுமே புதிதாக வரக்கூடியவர்களுக்கு ஒரு செல்வாக்கு இருந்துகிட்டே இருக்கும். நீங்க என்னதான் வந்துட்டு பெண்களுடைய அரசியலை குறைவா மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாலும் பெண்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியலற்ற நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அரசியலை வந்துட்டு வெவ்வேறு காரணங்களுக்காக அணுகக்கூடிய, வெவ்வேறு காரணங்களுக்காக வாக்கு செலுத்தக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் நிகழாதா, அவங்க பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறதான் தாண்டி புதியதாக ஒருத்தவங்க வராங்க. இரண்டு கட்சி மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டாங்க. புதிதாக வரக்கூடியவர்கள் வந்து நம்ம வாழ்க்கையில புதிய ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துட்டு பெண்கள் மத்தியில எப்பயுமே பெருவாரியா இருக்கும். அந்த ஒரு விடயத்தை நம்ம விஜயகாந்த் வந்தப்பையும் பார்த்திருக்கோம். குறிப்பாக நடிகர்கள் வருகிற பொழுது பெண்கள் வந்துட்டு வாக்குகள் வந்துட்டு கொஞ்சம் செலுத்துவாங்க. அதுக்காக எல்லா பெண்களும் செலுத்துவாங்கன்னு சொல்லல, ஆதரவு தளம்ங்கிறது வந்துட்டு அவர்களுக்கு இருக்கும். அந்த வகையில விஜய் வந்துட்டு ஒரு சில போர்ஷன் ஆஃப் ஓட்ஸை வந்துட்டு எடுக்கிறாரு. அந்த ஓட்ஸ் தான் வந்து கட்டாயம் திமுக போக வேண்டியதாக தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. குறிப்பாக இளைஞர்கள், அதாவது இளம் பெண்கள் வந்துட்டு நிறைய வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட போறாங்க. இந்த இடத்துல வந்துட்டு அதிமுக விட்ட இடத்த வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு பிடிச்சுக்கிறாரு. அதன் மூலமாக இந்த இடத்துல ஒரு பேலன்ஸ் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். திமுக அதிமுக நடுவுல பெண்கள் ஓட்டு வந்துட்டு பேலன்ஸ் ஆகுதோ, அதை செய்யக்கூடியவராக விஜய் மாறி இருக்கிறாரோ அப்படிங்கிறதா என்னுடைய பார்வையா இருக்கு. அப்ப திமுக வந்து தன்னுடைய திட்டங்களை சொல்லி வந்து வாக்குகளை கேட்கும். அப்ப அதிமுக எதை சொல்லி வாக்குகளை கேட்கும்னாக்கா, அதிமுக எப்பொழுதுமே வந்துட்டு திமுகவை நோக்கி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, திமுக எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க வைக்கக்கூடிய ஒரு ப்ரொபகேண்டா பிரச்சாரம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, திமுக ஆட்சியில எப்பொழுதுமே வந்துட்டு உமன் சேஃப்டி மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு குறித்த அச்சம் வந்துட்டு எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கு. அதை நாங்க வந்துட்டு களைவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது, 6 வயசு குழந்தையிலிருந்து 80 வயது பாட்டி வரைக்கும் இப்போ வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு ப்ரொபகண்டாவை எடுத்துட்டு போவாங்க. அதை இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க இப்பயுமே கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் தொடங்கி அந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் தங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்ல உமன் சேஃப்டி சார்ந்த ஒரு ப்ரொபகண்டா லைனை தான் வந்துட்டு ஒரு பிரச்சார லைனை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வச்சிருக்கிறாங்க தங்களுடைய அக்கௌண்ட்ஸ்ல. ஆக இந்த பிரச்சாரத்தை வலிமையாக எடுத்துட்டு போக போறாங்க. அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தவெகவும் அதே கையில் எடுக்கிறாங்க. உமன் சேஃப்டி வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுக்கு அண்ணா நகர் விஷயமா இருக்கட்டும், இல்லை அண்ணா நகர் சிறுமி விஷயமா இருக்கட்டும், இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரமா இருக்கட்டும், பல்வேறு விவகாரங்களை நம்ம அடுக்க முடியும். இது எல்லா ஆட்சியிலுமே இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு திமுகவுக்கு எதிராக ஒரு பிரச்சாரமா வைக்கிறத வந்துட்டு வலிமையா எதிர்கட்சிகள் வைப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை கையில் எடுப்பாங்க. அப்போ விஜய்க்கு வேற என்ன விஷயம் இருக்கு வைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்துட்டு ஏற்கனவே ஆளலை, என்ன செஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது, என்ன செய்ய போறோம்னு அவர் சொல்றதுக்கு இப்போதைக்கு தயாரா இல்லை. ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுகவை நோக்கிய விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காரு தவிர தாங்கிட்ட என்ன செயல் திட்டம் இருக்கு, நான் பெண்களுக்கு என்ன செய்ய போறேன், விவசாயிகளுக்கு என்ன செய்ய போறேன், வேறு செக்டார்ஸ்க்கு என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத தெளிவுபட சொல்லலை. அதனால ஒரு குழப்ப மனநிலை இருந்துகிட்டே இருக்கு மக்கள் மத்தியில. இருந்தாலும் கூட நான் சொன்ன மாதிரி இளம் பெண்களா இருக்கட்டும், இல்லை ஒரு 40 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் நிறைய பேர் வந்துட்டு விஜய்க்கு ஒரு புதிய மாற்றம் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. ஆனா அதிமுகவுக்கு ஒரு பலம் இருக்கு. அதிமுக முன்னர் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, பெண்கள் சார்ந்து கொண்டு வந்த திட்டங்கள், தொட்டில் குழந்தை திட்டமா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு தாலிக்கு தங்கம் திட்டமா இருக்கட்டும், இல்லை பெண்களுக்கு உதவித்தொகை கொடுத்ததா இருக்கட்டும், அவங்க வந்துட்டு திருமண உதவித்தொகை கொடுத்தாங்க. இதெல்லாம் தாண்டி வந்து தற்போதைய பிரச்சாரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு தங்கத்தோடு சேர்ந்து பட்டுப்புடவையும் கொடுக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெண்கள் மத்தியில் இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். அதெல்லாம் தாண்டி அதிமுக ஆட்சியில உமன் சேஃப்டி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தி அவங்க நகர்வாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. அதுதான் அவங்களுடைய பிரச்சாரமா இருக்கு. அப்போ அவங்க செய்த திட்டங்கள் இந்த உமன் சேஃப்டி இதையெல்லாம் கொண்டு போவாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்த திட்டங்களை கொண்டு போவாங்க. இப்படியாக நகர்ந்து கொண்டிருக்கிறது அரசியல் களம். அதுக்கப்புறம் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க பெருசா இந்த விலையில்லா திட்டங்களை குறித்துலாம் இது வரைக்கும் பிரச்சாரம் பண்ணது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பெண்களுக்கு சமூக நீதி அடிப்படையில் வந்து சரிபாதி இடங்கள் கொடுக்குறோம், அதாவது தேர்தல் எலெக்ஷன்லேயே கொடுக்குறோம், நிச்சயமா அந்த ஒரு நிலையை எல்லா வகையிலும் கடைபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரங்கள்லாம் மேற்கொள்ளுவாங்க. இதை தாண்டி தற்சார்பு விஷயங்கள், பெண்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள்லாம் ஏற்படுத்துவோம்னு சொல்லிட்டு அவங்க நிறைய செயல் திட்டங்கள் இது வரைக்கும் விவாதிச்சிருக்காங்க மக்கள் மன்றத்தில். ஆக இது எல்லாமே வந்து ரோல் பிளே பண்ணும். ஆக இந்த திமுக, அதிமுக, நாம் தமிழர் இவங்க 3 பேருமே வந்து மக்கள் மன்றத்தில் நிறைய விடயங்களை விவாதிச்சிருக்கிறாங்க. திமுக அதிமுகவும் செஞ்சிருக்கிறாங்க அதிகாரத்தில் இருந்து. இதுல தவெக மட்டும் தான் எதுவுமே பேசாம இது வரைக்கும் திமுக மீதான விமர்சனங்கள் மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட தவெகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கிரேஸை மறுப்பதற்கு கிடையாது. நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்னா, சப்போஸ் விஜய் அவர்கள் வராமல் போயிருந்தால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய லாபமாக இருந்திருக்கும். பெண்கள் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய வாய்ப்பை வந்துட்டு தவெகவினுடைய தலைவர் வந்து வருகையின் மூலமாக பறிக்கிறார் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையா இருக்கு. இதன் மூலமா அதிமுக திமுக கான்டெஸ்ட் வந்துட்டு பெண்கள் வாக்குகள் மத்தியில ஒரு பேலன்ஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறேன். மேபி ஒரு 5% 4% வந்துட்டு திமுக கூடுதலாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் சப்போஸ் விஜய் வராமல் போயிருந்தால் ஒரு பெரிய மார்ஜின் வந்திருக்கும் பெண்கள் வாக்குகளை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். வழக்கம் போல விஜய் அவர்கள் டென்ட் அண்ட் டேமேஜ் ஏற்படுத்தி ஒரு 20% வாக்குகளை இல்லை ஒரு 15% வாக்குகளை பெண்கள்கிட்ட இருந்து பெற்றுடுவார் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கும், அதை பெறுவாங்க. ஆக பெண்கள் வாக்குகளை பெற போறது என்னமோ திமுக அதிமுக தான். திமுகவினுடைய வாய்ப்பு பெரிய அளவுக்கு இருந்துச்சு, அதை வந்துட்டு விஜயனுடைய வருகையின் மூலமாக அவர் வந்துட்டு மங்க செய்திருக்கிறார் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையா இருக்கு. இதன் மூலமாக அதிமுகவுக்கு இந்த விஷயம் லாபகரமாக அமைஞ்சிருக்கும்னு என்னுடைய அரசியல் பார்வையா இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? யாருக்கு வந்துட்டு பெண்களுடைய வாக்குகள் போக போகுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில கருத்து கணிப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தமிழரசன். டாடா.